அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/10/2025 ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02. சூரிய லக்னம் துலாம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். இதிலிருந்து பயனுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்று சூழ்நிலைகள் அந்த அளவு சாதகமாக இருக்காது. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த அனுசரித்து போகும் அணுகுமுறை தேவை. ஆன்மீக நோக்கத்திற்கும் பயணத்திற்கும் பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இதில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கண்ணீருக்காக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் காண்பிக்கக்கூடியதாகும். அதிக சிந்தனைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று அதிக பணிகள் காணப்படலாம். இன்றைய சூழ்நிலைகளை சமாளிப்பதை சற்று கடினமாக நீங்கள் உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அமைதியாகவும் சூழ்நிலைக்கேற்றவாறும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் பணம் போதுமானதாக காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் பணம் இழந்து விடுமோம் என்ற பயம் உங்களிடம் காணப்படும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கலாம். இன்று நண்பர்களை வெல்லக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் பயன் தரத்தக்கதாக இருக்கக்கூடியதாகும். நேர்மறையான மனநிலையோடு இன்றைய தினத்தை நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய பணிகளை எளிதாக ஆற்றக்கூடியதாகும். பணிகளில் உங்களுடைய மேம்படுத்தி கொள்ள மிகுந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல உறவை பராமரிக்கக்கூடியதாகும். நேர்மறையான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். பணம் அதிக அளவில் காணக்கூடியதாக இருக்குது. சாதுரியமாக பணத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் மிகுந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்றி காணப்படுவீங்க. தேவைப்படும் சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியதாகும். நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு குறையக்கூடியதாகும். சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். பணியிடத்தில் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். உங்களின் அமைதியற்ற மனநிலை காரணமாக உறவை பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிறிதளவு பணமே காணப்படலாம். அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். வீட்டின் புறமைப்பிற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக சுமக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். என்றாலுமே உங்களின் நேர்மறையான அணுகுமுறை மூலம் இதனை நீங்கள் சமாளிக்கலாம். கடின உழைப்பு காணப்படுகிறது. என்றாலுமே நீங்கள் வெற்றி பெற இயலாது. முறையாக திட்டமிட்டதே இதற்கு காரணமாக இருக்கு. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த உணர்வு உங்கள் உறவை பாதிக்கும். பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. நிதி நிலைமை நன்கு பராமரிக்க வேண்டும். லாபமும் உங்களுக்கு இருக்காது, நஷ்டமும் இருக்காது என்று பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று சில சாதகமற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை நீங்க சந்திக்கலாம். பயணங்கள் காணப்படுகிறது. தெளிவான மனதுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பீங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். இதனால உறவில் புரிந்துணர்வு பாதிக்க முடியும். இன்று பணவரவு குறைவாக காணக்கூடியதாகவும் குடும்பத்திற்காக உங்களிடம் உள்ள பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. தூக்க பிரச்சனை காரணமாக இன்று உங்களுக்கு பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி மற்றும் சௌகரியங்களை நீங்கள் வளர்த்து கொள்வீங்க. என்றாலுமே சில தடைகளை நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். சில தடைகளுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். திட்டமிட்டு நீங்கள் சிறப்பாக பணியாற்றினால் இன்று உங்களுடைய பணியில் திருப்தி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்குது. சிறிய கடன் வகையில் இன்று பணவரவு காணக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. என்றாலுமே ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு பொது பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சமயோகித புத்தி மூலம் இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக கழிப்பீங்க. பணியின் தரம் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகளை ஆற்றும் பொழுது உங்களுடைய அணுகுமுறையில் வேகம் காணப்படலாம். இன்று மகிழ்ச்சியான மனநிலையில நீங்கள் இருப்பீங்க. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து மூலம் உங்களுக்கு பணவரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது அவசியம். அவசர முடிவுகள் இன்று எந்த ஒரு பயனையும் உங்களுக்கு அளிக்காது. பணியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் இழக்கலாம். உங்கள் துணையிடத்தில் கண்டிப்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. இதனை தவிர்ப்பது நல்லது. சகஜமான அணுகுமுறை மூலம் உறவின் நெருக்கம் காணப்படலாம். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டியது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவசர போக்கு காரணமாக நீங்கள் பல வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனமாக இருப்பது நல்லது. விவேகத்துடன் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. பணியிடத்தில் இன்றைய நாள் சிறப்பாக இருக்காது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். பணிகளை இழப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு உள்ளது. உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். அதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வு முறையை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை இழக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நிதி வளர்ச்சி காண்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கு. திறமை மூலம் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். நீண்ட கால திட்டங்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள் இன்று. அபாரகரமான திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. இன்று மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் கிடைக்கக்கூடியதாகும். அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள். நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் உங்கள் பிரியமானவரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நிதி வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி இன்று நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றி எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாகும். பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பை வளர்த்து கொள்வீங்க. இருவரும் மகிழ்ச்சியை பராமரித்து கொள்ள இது உதவும். அவ்விதமான பணம் காரணமாக இன்று உங்களுக்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.